சிங்காசனத்தில் ரெண்டாவது இருக்க வேண்டிய சுபாவம் என்ன? ஆட்டுக்குட்டியின் சுபாவம். அடுத்தபடியா வாசிங்க, இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம்.
பின்பு பளிங்கை போல் தெளிவான ஜீவ தண்ணீருள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்கு காண்பித்தான்.
நல்லா கவனிங்க, இதுதான் அந்த மூணாவது மிக முக்கியமான பாயிண்ட். அதுல யார் உட்கார்ந்துருக்கிறா? ஆட்டுக்குட்டியானவர் இருக்கிறாரு, பரிசுத்த ஆவியானவர் ஓடுறாரு, பாயிறாரு. ஆனா கூட யார் இருக்கிறா? தேவன் உட்கார்ந்து இருக்கிறார். தேவன் யாரு? சர்வ வல்லமை உள்ள அவர் தான் எல்லாம். அவர் தான் எல்லாம். அவருக்குள்ள இருந்து தான் இந்த நதி, அவருக்குள்ள இருந்து தான் ஆவியானவர், அவருக்குள்ள இருந்து தான் இயேசு கிறிஸ்து. நான் சொன்னல, தேவன் ஒருவர் தான், அது ஒருத்தர் தான், சர்வ வல்லமை உள்ள தேவன். அந்த தேவனை பத்தி சொல்லும்போது அவர் ஒண்ணுதான், இவங்கெல்லாம் கூட இருக்கிறாங்க அதுல, அவ்வளவுதான். ஆனால் அனாதியாக உபாகமத்தின் புஸ்தகத்தில் அவர் சொல்லும்போது ஒரு வார்த்தை இருக்கு, வாசிங்க. உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிங்க. உபாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தி ஏழு வாசி. அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம். அனாதி தேவன்னா என்ன? ஆதினா கிரியேஷன். ஆதியிலே தேவன் வானத்தையும், கிரியேஷனுக்கு முன்னாடி அவர் இருக்கிறாரு. அவர் தான், அவர் யாரும் கிரியேட் பண்ணல, அவர் தான் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணார். கிரியேஷனுக்கு முன்னாடி இருக்கிறார்ல, அந்த கிரியேஷனுக்கு முன்னாடி இருக்கிறதுக்கு பேர் தான் என்னது? அனாதி. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒண்ணுமே இல்லாமல், கிரியேஷனே இல்லாமல் god இருந்தார். ஒரு நாள் god எல்லாத்தையும் கிரியேட் பண்ணாரு. அந்த அனாதி தேவன் இருக்குல்ல, அவர் தான் தேவன். எப்போ கிரியேஷன் ஆரம்பிக்குதோ கர்த்தர். கிரியேஷனுக்கு முன்னாடி இருக்கிறார்ல, அவர் தான் தேவன். அவர் சொல்றாரு, நான் தேவன், அவ்வளவுதான், என்னை அன்றி வேற ஒரு தேவன் இல்லை, ஒரே தேவன் தான். நீங்க சிங்காசனத்தில் உங்களை கூட உட்கார வச்சிருக்காரு நம்மள. என்னதான் நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் சரி, என்னதான் சுத்தமான நதி உங்களுக்குள்ள இருந்து போனாலும் சரி, தான் தேவன் அவரோடு கூட நம்ம உட்காந்துருக்கோம், அவ்வளவுதான். அவர் தான் மெயின். அந்த தேவனுங்கிறதான பதத்தை நீங்க எந்த இடத்துலையும் எடுக்க முடியாது. அதுக்கு ஈக்குவலாக நீங்க மாறவே கூட உட்கார வச்சாருன்றதால நீங்க என்ன ஆயிட முடியாது. இப்போ பாருங்க, அகாஸ்வேரு ராஜா எஸ்தரை கூட உட்கார வச்சுட்டான், அவ தலையில கிரீடத்தையும் வச்சுட்டான். ஆனா எஸ்தர் ராஜகுமாரத்தியா தான் மாற முடியுமே ஒழிய ஒரு நாளும் ராஜாவாக மாற முடியாது. அகாஸ்வேரு ராஜா அகாஸ்வேரு ராஜா தான், அது அவர் ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு யாரும் வரவே முடியாது. கூட உட்கார வச்சதுனால நான் ராஜாவாயிடவே மாட்டேன், நான் ராஜகுமாரத்தியா இருப்பேன். அந்த ராஜகுமாரத்துக்குரிய கணம் எல்லாம் எனக்கு கிடைக்கும், ஆனா ராஜாக்குரிய கணம் கிடைக்கவே கிடைக்காது. ராஜா செய்யறாரு, அவர் நினைச்சா வஸ்தி அவர் மாத்திடுவாரு, எஸ்தரை கொண்டாந்துருவாரு. ஆனா ராஜாவை மாத்தணும்னா தேவனால் மட்டும் தான் முடியும், தேவனை யாராலையும் மாற்ற முடியாது. சொல்றது புரியுதா? அப்போ நான் எங்க உட்காந்துருக்கிறேன் தெரியுமா? சில நேரத்தில் சொல்லுவாங்க தெரியுமா, ஹாட் சீட் அப்படிம்பாங்க. எங்க உட்காந்துருக்கிறோம்? ஹாட் சீட். சர்வ வல்லமை உள்ளவரோட உட்காந்துருக்கிறேன். அப்போ யோசித்து பாருங்க, நான் எப்படி பிதாவோடு கூட உட்கார்ந்தேனோ அதே மாதிரி உங்களையும் உட்கார வைப்பேன். நீங்க உட்கார்ந்துருக்கிற சிங்காசனத்துல கூட யார் உட்காந்துருக்கிறா? தேவன் உட்காந்துருக்கிறார். சில நேரத்தில் நிறைய பேர் நினைக்கிறாங்க அப்படி சிங்காசனத்துலப்பா அப்படி தேவன் கூட உட்காரலான்னு. உட்காந்து பார்த்தா தான் தெரியும், உட்காந்து பார்த்தா தான் தெரியும். நம்ம என்னதான் அந்த பூமியில சாக்ரிஃபைஸ் பண்ணாலும், எவ்வளோதான் பரிசுத்தமாக வாழ்ந்தாலும், என் பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு, அவருக்கு ஈக்குவலாக ஒரு நாளும் நீ வரவே முடியாது, அந்த கனத்தை நீ எடுக்கவே முடியாது. ஐ ஆம் அப்படின்னு இருக்கும். நான் தான், என்னை அன்றி வேறு ஒருவர் இல்லவே இல்லை. அந்த தேவனோடு உட்காருவதற்கு தான் கர்த்தர் உங்களை என்னையும் அழைச்சிருக்கிறார். அல்லேலூயா. எவ்வளோ பெரியதான ஒரு சான்ஸ் பாருங்களேன், எவ்வளோ பெரிய சான்ஸு. அதாவது சமீபத்தில் பத்மபூஷன் விருதெல்லாம் கொடுத்தாங்க.
ஜனாதிபதி கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன ப்ரொசீஜர் தெரியுமா? முன்னாடியே போகணும், போயிட்டு இப்படித்தான் வரணும், இப்படி தான் நிற்கணும். ஜனாதிபதி கை நீட்டினா தான் நீட்டணும் ஷேக்கன் பண்ணுறதுக்கு. அவங்க வந்து அந்த இதை குத்துறாங்க, அதை வாங்கணும். அதுக்கு ஒரு புரோட்டோகால் ஜனாதிபதிக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு ஜனாதிபதி கிட்ட ஒரே ஒரு நிமிஷம் ஒரு பட்டம் வாங்குவதற்கு இவ்வளவு புரோட்டோகால் இருக்குமானால், சர்வ வல்லமை உள்ள தேவனிடத்திலிருந்து நான் ஆசீர்வாதங்களை வாங்க போகிறேன். அதுவும் ஒரு நாள் அல்ல, நித்திய நித்தியமாய் வாங்க போகிறேன். அப்ப எவ்வளவு புரோட்டோகால் இருக்கும் பாருங்க, எப்படி இருக்கும் பாருங்க. அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் எப்பேற்பட்டவர்களாக இருக்கணும். இந்த ரெண்டு காரியங்கள் உங்களுக்குள்ள இருந்தால் தான் நீங்கள் தேவனோடு கூட உட்கார முடியும். ஒன்று, சுத்தமும் தெளிவுமான பளிங்குக்கு ஒப்பான ஜீவ தண்ணீர் உனக்குள்ள இருந்து ஓடணும். அதான் bible சொல்லும், கறை திரை அற்ற மணவாட்டி. வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று கடைசி வசனம் சொல்லும், தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிக்காது. Not even a single one. நீ தேவனோட உட்கார போற. அவர் சொல்றாரு, நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். அந்த அச்சீவ்மெண்ட் வரும்போது நீ சிங்காசனத்தில் அவரோடு கூட உட்கார முடியும். இன்னொரு பக்கம் அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னை தாழ்த்தினார், எவ்வளவுக்கு எவ்வளவு சாக்ரிஃபைஸ், கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் இந்த பூமியில் அவர் எதையும் சுதந்திரிக்க வேண்டும் என்று விரும்பவில்லை. மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை. அந்த அளவுக்கு தன்னை தாழ்த்தின இந்த ரெண்டு சுபாவம் தான் தேவனுக்கு மத்தியிலே உட்கார வைக்கிறது. அல்லேலூயா. ரெண்டாவது, சிங்காசனத்தில் உட்கார்ந்து இருக்கிறார் இல்லையா? அந்த சிங்காசனம் உட்கார்ந்து இருக்கிறதுக்கான மிக முக்கியமான, நான் இருக்கிற நேரத்தை ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். வாசிங்க, சகரியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க. சகரியா ஆறு பதிமூணு.
அவரே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். அவர் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து ஆளுகை செய்வார். தம்முடைய சிங்காசனத்தின் மேல் ஆசாரியராயும் இருப்பார். இவ்விரண்டின் நடுவாகச் சமாதானத்தின் ஆலோசனை விளங்கும்.
இந்த வசனத்தை சகரியாவுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். நல்லா கவனிங்க, இந்த வசனம் யாருக்கு? சகரியாவுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனா இது முழுக்க முழுக்க நியூ டெஸ்ட்மெண்ட் வசனம், புதிய ஏற்பாட்டினுடைய வசனம். அந்த வசனத்தை இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாச வாசிக்க போகிறோம். கடைசியை வாசிங்க, கடைசியை. இவ்விரண்டின் நடுவாக சமாதானத்தின் ஆலோசனை. எந்த ரெண்டின் நடுவாக? அதே ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிங்க. இரண்டு பர்வதங்களின் நடுவாக புறப்பட்டு, ரெண்டு பர்வதத்துக்கு நடுவாக இருக்குல்ல, இந்த ரெண்டுக்கு நடுவே சமாதானத்தின் ஆலோசனை விளங்கும். இந்த ரெண்டு பர்வதம்னா என்ன? இது வந்து சகரியாவுக்கு தரிசனமாக காட்டப்படுது. அந்த விளக்கம் உங்களுக்கும் எனக்குமான விளக்கம். அவங்களுக்கு ஒன்லி தரிசனம் தான், உங்களுக்கு எனக்கும் தான் விளக்கம். ஏன்னு சொன்னா அந்த விளக்கத்தை நீங்கள் நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு இயேசு வந்தால் மட்டும்தான் முடியும். இயேசு வராமல் அந்த விளக்கம் கிடைக்கவே கிடைக்காது. இப்போ இயேசு வந்ததுனால உங்களுக்கு எனக்கு அந்த விளக்கம் கிடைக்குது, ஆவியானவர் வெளிப்படுத்துறார். இப்போ இந்த ரெண்டு மலை என்பது எதை குறிக்கிறது? கலாத்தியர்கள் நிருபம் நான்காம் அதிகாரம் வாசிங்க. கலாத்தியர் நிருபம் நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தஞ்சு வாசி.
இவைகள் ஞான அர்த்தமுள்ளவைகள். அந்த ஸ்திரீகள் இரண்டு ஏற்பாடுகளாம். ஒன்று சீனாய் மலையில் உண்டான ஏற்பாடு. அது அடிமைத்தனத்திற்குள்ளாக பிள்ளை பெறுகிறது. அது ஆகார் என்பவள்தானே? ஆகார் என்பது அரபி தேசத்தில் உள்ள சீனாய் மலை. அந்த ஆகார் இப்பொழுதிருக்கிற எருசலேமுக்குச் சரி. இவள் தன் பிள்ளைகளோடே கூட அடிமைப்பட்டிருக்கிறாளே.
அங்கே ரெண்டு விதமான மலைகளை குறித்து இருக்கிறது, ரெண்டு விதமான ஏற்பாடுகள், ரெண்டு காரியங்கள். ஒன்று சீனாய் மலை, இன்னொன்று சீயோன் மலை. இப்பொழுது இருக்கிற எருசலேம் என்பது அவர் நியாய பிரமாணத்துக்கு அடையாளமாக சொல்லுகிறார். அங்கே சுயாதீன பிரமாணம். இப்போ நம்மளது புதிய ஏற்பாட்டு சபை, ரெண்டு சபையை பற்றி பேசுறார். இன்னும் உங்களுக்கு ஈஸியாக புரியணும்னா பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு, நியாய பிரமாணம் புதிய ஏற்பாட்டு பிரமாணம். இந்த ரெண்டு பிரமாணத்துக்கு நடுவாக என்ன விளங்கும்? சமாதானத்தின் ஆலோசனை விளங்கும். இந்த ரெண்டுத்துக்கு நடுவுல யார் வந்தா? இயேசு கிறிஸ்து. அந்த வசனம் என்ன சொல்லுது? அவர் ராஜாவாகவும் வீற்றிருப்பார், ஆசாரியராகவும் வீற்றிருப்பார். அது மெல்கிசேதேக்கின் முறைமை. ராஜாவும் ஆசாரியரும். நியாயப்பிரமாணம் ஆசாரியத்துவம் தான், ராஜ்யபாரம் தனி. இந்த புதிய ஏற்பாட்டு பிரமாணத்தில் தான் ராஜாவும் ஆசாரியரும் ரெண்டும் இருக்கும். பழைய ஏற்பாட்டில் அப்படி இருக்காது. ராஜா தனியா இருப்பாரு, ஆசாரியர் தனியா இருப்பார். இந்த ரெண்டும் ஒன்னா இருக்கிறது எங்க இருக்கு? ஒரே சிங்காசனத்தில் ராஜாவும் ஆசாரியரும். ராஜாவும் ஆளுகை செய்வார், அவர் ஆசாரியரவராகவும் இருப்பார். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமென்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என்னோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைத்துக் கொள்வேன். அப்போ உட்கார்ந்து இருக்கிற நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோமா? ராஜாக்களும் ஆசாரியருமா இருக்கிறோமா? ஆளுகை செய்கிறோம்னு இருக்கு. ஒரு பக்கம் ஆசாரியத்துவம் இருக்கு. இந்த ரெண்டும் உடையவர்களாய்த்தான் எங்க உட்கார்ந்துருக்கணும்? சிங்காசனத்தில் உட்கார்ந்துருக்கணும். அங்கே உட்கார்ந்துருக்கும் போது பலி, இங்கே உட்கார்ந்துருக்கும் போது ஆசாரியத்துவமும் ராஜ்யபாரமும். இந்த ராஜ்யபாரம்னு உடனே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஆ, பிரைஸ் god. நம்ம உலகத்தை என்ன செய்ய போறோம்? இயேசு கிறிஸ்து உலகத்தை ஆண்டாரா இல்லையா? இயேசு கிறிஸ்து உலகத்தை ஆளுகை செய்தாரா இல்லையா? வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம் வாசிங்க. உண்மை உள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதல் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய, இப்போ இவர் அதிபதி ஆக்கிட்டார், இவருக்கு போஸ்டிங் கொடுத்தாச்சு. ஆனா வசனம் சொல்லுது, உம்முடைய சத்துருக்களை பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பாரசத்தில் உட்காரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவரு தான் எல்லாத்துக்கும் ஆர்டர் பண்றாரு, எல்லாம் செய்யறாரு. இன்னும் பூமியில என்ன வரல? அதிகாரம் இருக்கு. இவர் நாமத்துக்கு தான் அதிகாரம். அது காற்று அடங்கும், கடல் அடங்கும், விசுவாசத்தினாலும் மலையை பெயர்ந்து போனா போகும், மரித்தோர் உயிர்ப்பிக்கப்படும், எல்லாம் இருக்கு. ஆனா லிட்டரலா இன்னும் என்ன வரல பூமியில? அது ஆயிட்டவர் சரசாட்சியில் தான் அவர் வந்து ராஜாவாக பூமியில உட்கார்வார். அப்ப இதுல என்ன புரிதல் உங்களுக்கு வரணும்? உங்களை என்னையும் கர்த்தர் அழைச்சது இந்த பூமியில ராஜாவா உட்கார்றதுக்கு இல்ல, ஆளுகை செய்வதற்கு. நான் சொல்றது புரியுதா? நான் ராஜாவா அழைக்கப்பட்டேன், ராஜாவும் ஆசாரியனும் அழைக்கப்பட்டேன். ஆனா உலகத்தின் சிங்காசனத்தில் உட்கார்ந்து எம்பியாவோ எம்எல்ஏவோ பிரதமராகவோ ஜனாதிபதியாகவோ அந்த அல்ல. நான் அழைக்கப்பட்டது ஸ்பிரிச்சுவலாக ஆளுகை செய்வதற்கு. நான் உலகத்தின் ராஜ்யபாரத்தில் இருக்க மாட்டேன். ஆனா உலகத்தினுடைய அதிகாரம் எல்லாம் கர்த்தர் நம் கையில் கொடுத்து வச்சிருக்கிறார். மலையை பார்த்து பெயர்ந்து போனா போகும். மரித்தோரை உயிர்ப்பிக்கிற வல்லமை உங்க கையில இருக்கு. ஒருத்தனை வியாதியை சுகமாக்குற வல்லமை உங்ககிட்ட இருக்கு. செங்கடலை பிளக்கிற வல்லமை உங்ககிட்ட இருக்கு. எரிகோ உடைக்கிற வல்லமை உங்ககிட்ட இருக்கு. கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறார். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்தவைகளையும் செய்வான், நான் செய்யாதவைகளையும் செய்வான். ஆண்டவர் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கார். அத்தாரிட்டி இருக்கு. ஆனா அந்த அத்தாரிட்டியை நம்ம மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் அல்லது மிஸ்டேக் பண்ணிட்டோம். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம்? ஆளுகை. அப்போனா என்ன அர்த்தம்? கால் மிதிக்கும் தேசம் எல்லாம் கர்த்தர் தருவார். லேண்டு வாங்கி போட்டா ஆளுகை. யார் சொன்னா? யார் சொன்னா? ஆளுகை செய்யறவனுக்கு லேண்ட் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு பிரதமர் இருக்காரு, இப்போ அப்துல் கலாம் இருந்தார் அப்படி வச்சுக்கோங்க, நல்ல உதாரணம். அவர் பாருங்க, இந்தியாவுக்கே ஜனாதிபதி. எவ்வளோ லேண்ட் இருந்துச்சு அவர்கிட்ட?
அவர் வாங்கின ஏதோ சின்ன பீஸ் ஆஃப் லேண்ட், அவ்வளோதான். இந்தியாவே மொத்தம் அவருக்கு சொந்தமா? இல்லை தானே? கரெக்டாக நான் சொல்றது. ஒரு காலத்தில் ராஜாக்கள் முழு ராஜ்யத்தையும் பிடிச்சாங்க. அதனால அந்த நாடே அவங்களுக்கு சொந்தம்னு அர்த்தமா? இங்கிலீஷ்காரன் எல்லாத்தையும் வச்சிருந்தான். இந்த நாடு அவன்தா? இல்லை இல்லை, இந்த ஆளுகையெல்லாம் போயிடும். உண்மையான ஆளுகை என்ன தெரியுமா? கர்த்தர் பாவத்தின் மேலும் இந்த உலகத்தில் உள்ள சாத்தானின் மேலும் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அதை ஆளுகை செய்யும்படி வச்சிருக்கிறாரு. பாதாளத்தின் வாசல்கள் உங்களை என்ன செய்யாது? மேற்கொள்ளாது. இஸ்ரவேலுக்கு விரோதமாய் குறி சொல்லுகிறதும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமாய். You must know the authority. இங்க பிரச்சனையா என்ன தெரியுமா? உனக்கு ஆளுகையை உங்களுடைய வேற பக்கம் திருப்பி விட்டான். ஒரு நாள் இது வந்துச்சு பேப்பர்ல, ஒருத்தர் போய் தேர்தலுக்கு வந்து பரப்புரை செய்கிறார், பிரச்சாரம் பண்றார். போகும்போது அவர் ஒரு ஏரியாவில் போய் பிரச்சாரம் பண்ணும்போது அங்கே இருக்கிறவங்க சொல்றாங்க, சார் இது உங்க ஏரியாவே இல்லை. அவர் பிரச்சாரம் பண்றாரு அவர் தொகுதிக்குன்னு பார்த்தா அது அவர் தொகுதியே இல்லையா, அவர் தொகுதி ரெண்டு தெருவுக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சான். இவர் சம்மந்தமே இல்லாமல் என்ன பண்ணியிருக்கிறாரு, இதுவும் நம்ம தொகுதி தான் நினச்சிக்கிட்டு போய் என்ன பண்ணியிருக்கிறாரு, பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். அவன் சொல்லியிருக்கான், சார் உங்க தொகுதி ரெண்டு லட்சம் ரெண்டு தெரு முடிஞ்சிச்சு, இது வேற ஆளுது, வேற வேட்பாளர், அவர் வராரு. உடனே இவர் சமாளிக்கிறார், பரவாயில்ல இதுவும் நம்மள் தான் அப்படின்னு திரும்பி போயிட்டார். அந்த மாதிரி நமக்கு எது ஆளுகைன்னே தெரியல. இப்ப நம்ம பாட்டு உட்காந்துட்டு இல்லாத போலதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறோம். நம்ம கிட்ட ஒரு அத்தாரிட்டி இருக்கு, கர்த்தர் கொடுத்திருக்காரு, சிங்காசனம் மேல உட்கார்ந்திருக்கிற ஆளுகை. இப்ப இயேசு கிறிஸ்து பூமியில ராஜாவாக எந்த சிங்காசனத்துல உட்காரல, ஆனா பூமி அவர் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதி, அந்த அதிகாரம் தான் உங்ககிட்ட இருக்கணும். அப்படிங்க நீங்க bible இருந்து உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. எலியா வனாந்தரத்தில் இருந்ததான ஒரு தீர்க்கதரிசி. ஆகாப் பயந்தானா இல்லையா? பயந்தான் இல்ல. யோவான் ஸ்நானகன் வனாந்தரத்தில் ஒரு தீர்க்கதரிசி. ஏரோது பயந்தானா இல்லையா? பயந்தான் தானே. அதுதான் சொல்றேன். இப்ப இஸ்ரவேல ராஜா இருக்கான், எலிசாவை பார்த்து பயப்படுறானா இல்லையா? எலிசா சொன்னா கேட்கறானா இல்லையா? நடக்குது இல்ல. அதை தான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நம்முடைய ஆளுகை என்பது சில ஊழியக்காரங்கிட்ட நான் பார்க்கும்போது அவங்க செய்வாங்க, கர்த்தர் உன்னை நொறுக்குவார், கர்த்தர் உன்னை குத்துவார், கர்த்தர் உன்னை கை வெட்டுவார். அவர் என்ன அடியாளா? அவரு ஆண்டவர் அடியாளா வச்சிருக்கிறோம். ஆண்டவர் எனக்காக யுத்தம் செய்வார். என்ன பண்ணுவார்? யுத்தம் செய்வார். என்ன பண்ணுவார்? எதிரில் இருக்கிற கையை உடைப்பாரா? உனக்கு ரத்தம் சிந்தினவர் அவனுக்கும் ரத்தம் சிந்தி இருக்கிறார். உன்னை மீட்டவர் அவனை மீட்க விரும்புகிறார். இன்னைக்கு உன்னை அடிச்ச போது உனக்கு வலிக்குது இல்ல, நீ ஒரு நாள் ஏற்கனவே இன்னொருத்தன் அடிச்சல்ல, ஒரு பத்து வருஷமா நம்ம பாவம் செஞ்சிருக்கோம்ல, நம்ம பேசி அர்த்தம் இருதயத்தை உடைச்சு அர்த்தம் தூக்கம் இல்லாம இருந்தாம்ல, அப்ப நம்மளை மன்னிச்சாரா இல்லையா? இப்ப கர்த்தர் வெயிட் பண்றாரு அவனை மன்னிக்கிறதுக்கு. அப்பனா அவனை குத்தும் கொலை பண்ணும் பல்ல உடையும் என்பது அல்ல ஆளுகை. உங்க மேல அந்த பயம் வரக்கூடாது. எந்த பயம் வரணும் தெரியுமா? இவனோடு கூட கர்த்தர் இருக்கிறார். இவனை இவங்கிட்ட பேசினா இவனுக்கு பஞ்சாயத்து பண்றதுக்கு கர்த்தர் வருவார். அந்த பயம் இருக்கணும். இவங்க கூட எதுக்காக ஆகாப்பு எலியா கூப்பிட்டா வரான்? போய் சொல்றாப்ல, இவங்கிட்ட போய் சொல்லுவாப்ல, நீ போய் என்ன செய்ய, ஒபதியா கிட்ட சொல்லுவாப்ல, நீ போய் என்ன செய்ய, எலியா வந்திருக்கிறேன்னு போய் சொல்லும் பாரு. ஆகாப் ரதத்தை பூட்டி கொண்டு எலியாவை பார்க்கும்படி வந்தான். ராஜா இவனை பார்க்க வனாந்தரத்துக்கு வரான். இவன் போதாத குறைச்சலுக்கு அவனை எதிர்த்து பேசிவிட்டு அப்புறம் சொல்லுவான், சரி மழை வர மாதிரி இருக்கு, வீட்டுக்கு சீக்கிரம் போம்பா. ஏய் நீ தானடா என்ன கூப்பிட்ட, பேசுறதுக்கு கூப்பிட்டேன், அப்புறம் பேசி முடிச்சுட்டேன் வீட்டுக்கு போம்பா. இப்படி ஒரு ராஜா கிட்ட அத்தாரிட்டியோட இருக்கணும்னா யோசித்து பாருங்க, எந்த ராஜாவாது. ஆகாப்பே அப்படித்தான். ஆகாப் சொன்னா ஒருவன் வா என்றால் வருகிறான், ஒருத்தன் போ என்றால் போகிறான், நூற்றுக்கு அதிபதி. அதை விட பவர் யாருக்கு இருக்குது? ராஜாவுக்கு இருக்குது. ஆனால் அந்த ராஜாவை பார்த்து ஒருத்தன் சொல்றான் வான்னு, அவன் வரான். அப்போ இதுக்கு காரணம் என்ன? அதுதான் உன்மேல் உள்ள அபிஷேகம், அதுதான் உன்மேல் இருக்கிற ராஜரீக அபிஷேகம். அதை நீ வார்த்தையினால கொண்டு வரக்கூடாது, உன்னை பார்த்தாலே வரணும். உன் மேல அந்த மகிமை இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பாருங்க, அந்தி கிறிஸ்துன்னு ஒருத்தர் இருக்கான் bible ல இல்லையா? அது ஒரு ஸ்பிரிட். அந்த ஸ்பிரிட் வந்துச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உலகத்தை என்ன செய்யும்? ஆளுகை செய்யும். அந்த தைரியம் அவனுக்கு வந்துடும், அது வந்துடும், அவ்வளோதான். அவன் மற்றவங்க மற்ற ராஜாக்கள்லாம் அப்படி செய்ய மாட்டாங்க, பயப்படுவாங்க. ஆனால் அவன் செய்வான். ஏன்னா அந்த ஸ்பிரிட்டோடைய பவர் அது. தன்னை அறியாமலே அது எதிர்த்து நிற்கிறவனாயும், தேவன் எனப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ எல்லாத்துக்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் அப்படி இருக்கும். அந்த அந்த ஸ்பிரிட்டோடைய பவர் அது. அந்த ஸ்பிரிட்டுக்கு அந்த பவர் இருக்கிற மாதிரி உங்க மேல இருக்கிற அபிஷேகத்துக்கு அப்படி ஒரு பவர் இருக்கு. அது என்ன செய்யும் தெரியுமா? ஆளுகை செய்யும். எதை? வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகளை ஆளுகை செய்யும். அதை உங்களுக்கு முன்னாடி நிற்க முடியாது. சிலர்லாம் இன்னைக்கும் இப்போ கூட ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் கேட்டாங்க, ஏங்க இந்த பிசாசெல்லாம் நம்மளை ஏதாவது செய்யுமான்னு. நீங்கள் பயந்தீங்கன்னா செய்யும். ஏன்னா நான் பயந்தது எனக்கு நேரிட்டது. பயந்தா செய்யும். தைரியமாக ஒன்று செய்ய. ஒரு ஒரு தங்கச்சி ஒருத்தி என்ன பண்ணா, ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருப்பா. ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி, அண்ணே இன்னைக்கு எனக்கு அவங்க அதை பண்ணிட்டாங்க, அண்ணே இதை பண்ணிட்டாங்க, நைட்டு பார்த்தேன் என் வீட்டு தலைக்கு மேலே சர்ப்பம் தொங்குதுன்னு. நான் திடீர்னு எனக்கு ஆவியானவர் உணர்த்தினார். நான் கேட்டேன், ஏமா இதெல்லாம் உனக்கே தோணுதா, யாராவது உனக்காக சொல்கிறாங்களான்னு? அப்போ தான் சொன்னாப்புல, ஒருத்தர் எனக்கு ஜோமனி ஜோமனி சொல்லுவாங்கண்ணே, உன் வீட்டில் பாம்பு இருக்குது, உன் வீட்டில் அது தாயத்து வச்சுட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, மந்திரம் பண்ணிட்டாங்க, இப்படிலாம் சொல்கிறாங்கண்ணே. அப்புறம் ஒரு நாள் காலைல ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்களா, இதில் ஒன்று கலந்துட்டேன் நீ குடிச்சிடாத அப்படின்னு. அவங்க சொல்லிட்டாங்களா, உனக்கு யாரோ கலந்து கொடுக்க போகிறாங்க, நீ குடிக்காத அப்படின்னு. பயந்து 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 டெய்லி பயம், எதுக்கு எடுத்தாலும் பயம். அவங்க செஞ்சிருவாங்க, வேறு செய்வனை செஞ்சிருவாங்க, இவங்க அதை பண்ணிடுவாங்க, இவங்க இதை பண்ணிடுவாங்க. அன்றைக்கி ஒரு நாள் காலைல பேசும்போது ஆவியானவர் சொன்னார், ஏமா உனக்கே இவ்வளோ செய்வாங்கன்னு சொன்னால் ஊழியம் பண்ணுற எங்களுக்கெல்லாம் எவ்வளோ செய்யணும், பிசாசு எவ்வளோ செய்யணும், நாங்கள் எவ்வளோ போயிட்டு வரோம், எங்களை எதுவுமே ஆகாதபடி தேவன் பாதுகாக்கிறாரு, உன்னை பாதுகாக்க மாட்டாரா? முதல்ல இந்த பேசுகிற ஆள்கிட்ட நிறுத்திருன்னு சொன்னார். ஒரு ஆள் ஃபோன் பண்ணுது, அந்த ஆள்கிட்ட என்ன செஞ்சிரு, நிறுத்திரு, பேசாத. ஏன்னா சில ஆட்களுக்கு இதே வேலை, உன் வீட்டு வாசப்படியில் அதை வச்சிருக்காங்க, பின்னாடி மரத்துக்கடியில் இதை வச்சிருக்காங்க. சில ஆட்கள்லாம் இந்த மாதிரி சில மூட நம்பிக்கையை வச்சுக்கிட்டு அந்த ஆட்கள் ஸ்பிரிச்சுவலையும் இருக்கும். இதுவும் நிம்மதியாக இருக்காது, கூட இருக்கிறவங்க நிம்மதியாக இருக்கக்கூடாது. ஏதாவது சொல்லிட்டே இருக்கும், பாம்பு வாயை பழக்குது, அதை இதை பழக்குது. இப்பவும் சொல்ல நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, நீங்கள் தான் ஆளுகை செய்கிறவர்கள். உங்களை ஆளுகை செய்கிறவர் இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான், வேற யாரும் உங்களை ஆளுகை செய்யவே முடியாது. எதுக்கெடுத்தாலும் சில ஆட்கள் பயம். அப்ப கவனிங்க, சிங்காசனத்தில் உட்கார்ந்துருக்க முட்டை என்ன இருக்கணும்?
அத்தாரிட்டி, ஆளுகை. இந்த உலகத்துல கர்த்தர் எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டார். திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை, அவர் சொன்னாரு, நான் ஜெயித்து எப்படி அதிகாரம் பெற்றேனோ அதை நான் உன் கையிலையும் கொடுத்து வச்சிருக்கிறேன். அப்ப சிங்காசனம் உட்காந்துருக்கும் போது முதல்ல உங்களுக்கு என்ன இருக்கணும்? ஆளுகை இருக்கணும். ரெண்டாவது அதே வசனம் வாசி, சகரியா ஆறை திருப்பி வாசிங்க, பதிமூணு வாசிங்க.
அவரே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். அவர் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து ஆளுகை செய்வார். தம்முடைய சிங்காசனத்தின் மேல் ஆசாரியராயும் இருப்பார்.
அடுத்து என்ன செய்வாரு? ஆசாரியராகவும் இருப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆசாரியத்துவம்னா என்ன? பிரீஸ்ட்ஹுட் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆரோனை பார்த்து கர்த்தர் சொன்னாரு, நீ எனக்கு நித்திய ஆசாரியனாக இருப்பாய் அப்படின்னார். அப்ப அந்த ஆசாரியத்துவத்தினுடையதான மிக முக்கியமான காரியம் என்ன? அதான் இம்பார்ட்டன்ட். ஆரோனை பார்த்து சொல்லும்போது நீ ஜனங்களின் பாவத்தை சுமக்க வேண்டும்னு சொல்வார். அப்படித்தானே இருக்குது? ஜனங்களின் பாவத்தை சுமக்க வேண்டும். அப்ப ஆசாரியத்துவம் என்பது என்ன? ஜனங்களுடைய பாவத்துக்காக பரிகாரம், ஜனங்களுடைய பாவத்துக்காக பரிந்து பேசுதல். தேவனுக்கும் ஜனங்களுக்கும் நடுவில் அவன் என்னவா இருக்கிறான்? ஒரு மீடியேட்டர். அந்த இடத்துக்கு இப்ப யார் வந்துட்டா? இயேசு வந்துட்டாரு. ஆசாரியராகவும் இருப்பார். இப்ப உங்களை என்னையும் கூப்பிட்டுருக்கிறார். எது கூப்பிட்டுருக்கிறாரு? ஆசாரியராக. நீங்கள் நானும் ஜனங்கள் பாவத்துக்காக நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இயேசு எல்லா பாவத்தையும் என்ன பண்ணிட்டாரு? மன்னிச்சிட்டாரு. ஆனா உங்களுக்கு எனக்கு ஒரு வேலை இருக்குது. என்ன தெரியுமா? ஏ தேவனிடத்தில் ஜனங்களை சேர்க்கிற வேலை. உங்களுக்கு எனக்கும் அந்த வேலை இருக்குது. ஆசாரியர் வேலை இருக்குது. எல்லாருக்கும் ராஜா வேலை பிடிச்சிருக்குது. அத்தாரிட்டி, பிசாசை விரட்டணும். Praise the Lord. இந்த அற்புத அடையாளத்தோடைய ஊழியம் பண்றதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டம் தெரியுமா உங்களுக்கு? பயங்கரம். தீர்க்கதரிசி ஆகணும்னா ரொம்ப இஷ்டம், ஹீலிங் ரொம்ப இஷ்டம், அதே மாதிரி பிசாசு விரட்டுறது, டெலிவரன்ஸ் ரொம்ப இஷ்டம். அதெல்லாம் இருக்கு. ஜனங்களுக்காக பரிஞ்சு பேசுகிறது. வசனம் சொல்லுது, எல்லாவித விண்ணப்பத்தோடும் ஜெபத்தோடும் தேவனிடத்துல என்ன செய்யுங்க? விண்ணப்பங்களை ஏறிடுங்க அப்படின்னு இருக்குது. மன்றாடுதல என்ன ஒரு ஒரு மூணு நாலு காரியங்களை சொல்வார் பவுல். எல்லாவித ஜெபத்தோடும் விண்ணப்பத்தோடும் உங்கள் மன்றாட்டுகளை ஏறிடுங்கள் அப்படிம்பார். நம்முடைய வேலையை அடுத்தவங்களுக்காக பரிந்து பேசுதல். ஜனங்களுடைய பாவத்தை சுமக்கிறது அந்த காலம். இயேசு சுமந்துட்டாரு. இப்ப நாம ஜனங்களுக்காக போய் நிக்கணும், பரிந்து பேசணும். இன்னைக்கு ஆளுகை செய்யறதுக்கு ரெடி, பிசாசு விரட்டுறதுக்கு ரெடி, ஹீலிங்க்கு ரெடி, இப்போ வரங்களை பயன்படுத்துறதுக்கு ரெடி. தேவ சமூகத்தில் போய் காத்திருந்து ஜனங்களுக்காக மன்றாடுதல் தான் ஆசாரித்துவம். நீங்க எத்தனை பேர் ஜனங்களுக்காக? ஒரு தங்கச்சி ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அண்ணா அண்ணே ஆண்டவர் எனக்கு ஒரு ஊழியம் கொடுத்துருக்கிறார். என்னம்மா ஊழியம்? ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அவங்க சொன்னோன்னே. ஜப ஊழியம் கொடுத்துருக்கிறாரு. அப்படியா, ஜப ஊழியமா அப்படின்னா என்னன்னு கேட்டேன். நமக்கு அஞ்சு ஊழியம் தானே தெரியும். ஜப ஊழியம்னா என்னென்ன? ஆண்டவர் ஆண்டவர் எனக்கு யார் யாருக்கெல்லாம் ஜெபம் பண்ணணும்னு சொல்லி உணர்த்துறாரோ அவங்களுக்கெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்? ஜெபம் பண்ணுவேன் உட்காந்து. அவ்வளோதான் நான் சொல்றேன். இதுதான் பேக் போன் ஆஃப் மினிஸ்ட்ரிஸ். பெரிய ஊழியங்களுடையதான ஒரு அந்த முதுகெலும்பு அதுதான். அடிக்கடி நான் எங்கள் வீட்டில் சொல்லுவேன் பிள்ளைங்கிட்ட, நான் வெளியே ஊழியத்துக்கு போகிறேன், எனக்காக ஒரு அரை மணி நேரமாக ஜெபம் பண்ணுங்க உட்காந்தும்பேன். ஏன் தெரியுமா? மேடையில் நின்று பேசுறது, உண்மையிலே சொல்கிறேன், மேடையில் நின்று பேசுறதுக்கு தைரியம் இருந்தால் போதும். ஆனால் ஜெபம் இருந்தால்தான் இங்கே மகிமை விளங்கும், இங்கே ரிசல்ட் கிடைக்கும். ஏதோ மீட்டிங் கூப்பிடுறாங்க, பிரசங்கம் பண்ணுறாங்க, ஒரு சில நேரத்தில் முடியும், டேலண்டில் கூட பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் ரிசல்ட்டுங்கிறது எங்கேயோ யாருடைய முழங்காலுக்கு கீழே தான் இருக்கு. நான் சொல்லுவேன், நல்ல ஜெபிக்கிற பார்ட்னர் உங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னா நீங்கள் உங்கள் ஊழியத்தில் பெஸ்ட்டாக சாதிக்க முடியும்.
நீங்க தனியா ஓடவே முடியாது. இது வந்து அப்படி ஓட முடியாது. நீங்க யோசிச்சு பாருங்க, பேதுருவும் யோவானும் ஒன்பதாம் மணி வேளையில் ஜெபிக்கும்படி போனார்கள். அவங்க ஜெபிக்க போனாங்க, அலங்கார வாசல்ல இருந்தவனுக்கு அற்புதம் நடந்துச்சு. ஜெபம் இல்லாமல் அற்புதம் இல்லை, ஜெபம் இல்லாமல் ஊழியம் இல்லை. இன்னைக்கு கடைசி காலத்துல ஜெபமே வேணாம், எதுவுமே வேணாம், மினிஸ்ட்ரி மட்டும் நல்லா நடக்கணும். முடியாது. தேவ சமூகத்துல நீ ஆசாரியனா இல்லாமல் ஆளுகை செய்ய முடியாது. இயேசு பாருங்க, ஆசாரித்துவம் தான் ஃபர்ஸ்ட் செஞ்சாரு. அவர் பலியானாரு, அது இப்போ ஆளுகை செய்யறாரு. அவர் பலியான பிறகுதான் ஆளுகை. ஆசாரித்துவம் வெரி இம்பார்ட்டன்ட். அதான் நிறைய பேர்கிட்ட இருக்கிற சுபாவம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, வெளியே எக்ஸ்போஸ் பண்றதுக்கு ரெடி எல்லாத்தையும். நீ மேய்ச்சலை கண்டடையணும்னா, நானே வாசல், என் வழியாய் பிரவேசிக்கிறவன் உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடைவான். உள்ளும் புறமும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஃபர்ஸ்ட் உள்ள, அப்புறம் தான் வெளியே. உள்ளுக்குள்ள ஜெபம் இல்லாமல், உள்ளுக்குள்ள ஆசாரியத்துவம் இல்லாமல் வெளியே ரிசல்ட் வரவே வராது. வெளியே ரிசல்ட் நான் சொல்றேன், இப்போ இங்கேருந்து பேசுறேன்ல, இங்கேருந்து பேசணும்னா காலையில காத்திருக்காம இது நடக்காது. காலையில காத்திருக்காம இது என்ன செய்யாது? நடக்காது. எதுக்கு சொல்றேன்? காத்திருக்காம ரிசல்ட் வராது. ஆசாரித்துவம் இல்லாமல் ராஜ்யபாரம் வெற்றி பெறாது. யோசிச்சு பாருங்க, தாவீது ஜெயிக்கணும்னா இங்க ஆசாரித்துவம் கரெக்டா இருக்கணும். இங்க காரியங்கள் உள்ளுக்குள்ள ஸ்பிரிச்சுவாலிட்டி கரெக்டா. எங்க இங்க ஸ்பிரிச்சுவாலிட்டி அடி வாங்குதோ அங்க தோத்துருவாங்க. அது வந்து எரிகோவாக்குல இருந்து ஆயிப்பட்டினத்துக்கு போவாங்க, அங்க அடி வாங்கினாங்க. ஏன் அடி வாங்கினா? ஸ்பிரிச்சுவாலிட்டி தப்பா போச்சு. அதே பலம் உள்ளவங்க தான், எல்லா போர் சேவர்கள் தான், எல்லா டேலண்ட்டும் இருக்கு. ஆனா சக்சஸ் என்பது முழங்காலுக்கு கீழே தான் இருக்கிறது. அப்ப ஆசாரியத்துவமும் ராஜ்யபாரமும் சேர்ந்து இருக்கிற ஒரு காரியம் இருக்கணும். அதுக்கு நடுவில் சமாதானத்தின் உடன்படிக்கை இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப சிங்காசனத்துல அவரோடு கூட உட்கார போறோம், உட்கார வைக்க போறாரு அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, கூட உட்கார்றவனுக்கு இவ்வளவு குவாலிஃபிகேஷன் இருக்கணும். இன்னும் இருக்கு. இப்ப இருக்கிற நேரத்தில் நம்ம அதை பார்த்துருக்கிறோம். இப்ப நம்ம மூணு சிங்காசனத்தை பத்தி பார்த்தோம், ஆனா ரெண்டு தான் பார்த்துருக்கிறோம், இன்னும் ஒன்றும் பார்க்கவே இல்லை. எதுக்கு சொல்றேன்? இதெல்லாம் சிங்காசனத்தில் உட்காரணுன்றவனுக்கான குவாலிஃபிகேஷன். அவரோடு கூட உட்காரணும்னா இதெல்லாம் செஞ்சா அவரோடு கூட என்ன செய்ய முடியும்? உட்கார முடியும். சும்மா போய் கர்த்தர் கிருபை உள்ளவர், ஆ கூட்டு போய் உட்கார வச்சிருவாரு, அதெல்லாம் செஞ்சிருவாரு. இல்ல, ஆண்டவர் உங்ககிட்டயும் சில காரியங்களை எதிர்பார்க்கிறார். கிருபை இருக்கிறதுனால கிரியை இல்லாமன்ற அவசியமே இல்லை. நிறைய பேர் சொல்றாங்க கிரியையே தேவையில்லைங்க கர்த்தர். எப்படி கிரியை இல்லாம விட முடியும்? நான் சொல்றது பழைய ஏற்பாட்டுல இருந்து புதிய ஏற்பாடு வரைக்கும் உங்ககிட்ட என்கிட்ட கர்த்தர் ஒரு கிரியை எதிர்பார்க்கிறார். கர்த்தர் கிருபை உள்ளவன்ட்டு நீங்க கட்டில படுத்துக்கிட்டே இருந்துச்சுன்னா சாப்பாடு வந்துருமா? அடுப்பை எரிய வச்சு நீங்க செய்யணும்ல. கர்த்தர் கிருபை உள்ளவன் வந்துருமா? எதுவுமே வராது. சிலர் சொல்லுவாங்க, காக்கா கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்துச்சு, அது கூட நீ கேரி தாற்றங்கரைக்கு போகணும்ல, வேற எங்க இருந்தா வராதுல்ல, காக்கா வராதுல்ல, ஆண்டவர் சொல்ற இடத்துக்கு போகணும்ல. அதுதான் கிரியை. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் கர்த்தர் சொல்ற ஆசீர்வாதம் தானாய் வரும். இன்னைக்கு கிரியை இல்லாத விசுவாசம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை என்னையும் மிக முக்கியமான ஒரு ஆசீர்வாதத்துக்கு சிங்காசனத்தில் உட்கார வைக்க அழைச்சிருக்கிறார். நமக்கு இந்த குவாலிஃபிகேஷன் அவசியமாக இருக்கு. இல்லாமல் சிங்காசனத்தில் உட்காரவே முடியாது. நாம் ஜெபிக்க போகிறோம். எந்திரிக்கலாமா? நம்ம தேவ சமூகத்தில் வேதம் சொல்லுகிறது, அவரோடு கூட பாடு சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். ஆண்டவர் உங்களை என்னையும் அழைச்சது ஆளுகைக்கு தான். அவரோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைக்க தான். நீங்கள் படுகிற பாடுகள், பிரயாசங்கள், கடந்து போகிற பாதைகள், வனாந்தரங்கள், சில பிரச்சனைகள், மென்டல் டார்ச்சர்ஸ் என்னென்னமோ இருக்கு. இது எல்லாமே நீங்கள் கடந்து போகிறதான ஒரு வழி, அவ்வளவுதான். இதனுடைய முடிவு நிச்சயமாகவே ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டுருக்கிறார். சிங்காசனத்தில் உட்கார்றவங்களுக்கு முதலாவதாக சுத்தமும் தெளிவான பளிங்கு கொப்பான பரிசுத்த ஆவியினுடைய மகிமை அபிஷேகம் உனக்குள்ளிருந்து பாயணும். ரெண்டாவது ஆட்டுக்குட்டியை போல ஒரு தாழ்மை, சாக்ரிஃபைஸ், பலி இருக்கணும். அடுத்தபடியாக ஆளுகை, ஸ்பிரிச்சுவல் ஆளுகை, மிரட்டுற ஆளுகை கிடையாது. கர்த்தருடைய நொறுக்குவார், அடிப்பார், அது கிடையாது. உன் மேல் இருக்கிற அபிஷேகத்துக்கு ஒரு ஒரு பலன் உண்டு. அதை பார்க்கும்போது ஸ்பிரிச்சுவலாக ஒரு பயம் வரும். ஆசாரியத்துவம் உங்களுக்குள் காணப்பட வேண்டும். இன்னும் வேதத்தில் நிறைய சிங்காசனங்களை குறித்து, அதில் உட்கார்ந்திருக்கிற இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்லுது. இந்த சுபாவங்கள் நமக்குள்ளே வரும்போது அவர் எப்படி சிங்காசனத்தில் பிதாவோடு கூட உட்கார்ந்தாரோ அதே போல நம்மையும் உட்கார வைக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஜெபம் பண்ண போகிறோம். ராஜாக்களும் ஆசாரியருமாய் கர்த்தர் அழைச்சிருக்கிறார். அந்த பங்குள்ளவர்களாய் நாம் மாறணும். சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே, அருமையான வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நீர் வரும்பொழுது நாங்கள் ஜீவ விருட்சத்தை பெறுகிறவர்களாக, உமோடு கூட சிங்காசனத்தில் உட்காருகிறவர்களாக, ஆளுகை செய்கிறவர்களாக காணப்பட கிருபை பாராட்டும். இந்த வார்த்தை நூற்றுக்கு நூறு பலன் கொடுக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே.